நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு சுக்கிரன் பெயர்ச்சியை பற்றிய பதிவு. அடுத்த மாதம் டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி நடைபெறுகிறது. இதே டிசம்பர் கடைசியில் 28ஆம் தேதியும் சுக்கிரன் பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நன்மை பயக்கும் என்பதை பற்றிய பதிவு தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சூரிய குடும்பத்தின் முக்கியமான கிரகம் சுக்கிரன். ஆடம்பரம், அன்பு, அழகு, செல்வம், அழகு மற்றும் சுகங்களை வழங்கும் சுக்கிரன் குறுகிய காலத்தில் தனது ராசிகளை மாற்றிக்கொண்டே இருக்கும் கிரகம். சுக்கிரனின் பயிற்சியினால் சிலருக்கு அதிர்ஷ்டம் ஒளிரும், பணவரவு அதிகமாகும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். சுக்கிரன் கிரகம் செல்வம் மற்றும் செழுமையின் அதிபதியாக கருதப்படுகிறது. சுக்கிரன் டிசம்பர் 2ஆம் தேதி மகர ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். பின்னர் மீண்டும் இதே மாதம், அதாவது டிசம்பர் 28ஆம் தேதி அவர் மீண்டும் பெயர்ச்சியாகி கும்ப ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் மாத பெயர்ச்சிகள். டிசம்பரில் 2 முறை சுக்கிரன் பெயர்ச்சியாவது விசேஷமான ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அபரிதமான லாபம் கிடைக்கும். இவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். சுக்கிரன் டிசம்பர் 2ஆம் தேதி தனது நண்பரான சனியன் ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு மாறப்போகிறார். இதன் மூலம் சில ராசிகளின் அதிர்ஷ்டம் உச்சத்தை எட்டும். புத்தாண்டில் வாகனம், புதிய வேலை போன்ற பல மகிழ்ச்சிகள் தங்கள் வீட்டிற்கு வரக்கூடும். பொதுவாக புத்தாண்டு தொடக்கம் சிறப்பாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்தில் பெயர்ச்சியாக போகும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகிறது என்பதை இப்போ பார்க்கலாம். ரிஷபம். சுக்கிரனின் பெயர்ச்சியினால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டின் கடைசி மாதமும் புத்தாண்டின் தொடக்கமும் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பல பணிகளை தொடங்குவீர்கள். பணியிடத்தில் உங்கள் திறமையின் காரணமாக உங்கள் சம்பளம் உயர்வு மற்றும் பதவி உயர்வு இரண்டும் கிடைக்கும். நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள உங்கள் வழக்குகள் சாதகமாக தீர்க்கப்படும். மிதுனம். சுக்கிரனின் பெயர்ச்சியினால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன் தரும். சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். பல விருதுகளை பெறுவீர்கள். உங்களின் தொழில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வணிக வகுப்பினருக்கு நேரம் மிகவும் நன்றாக இருக்கும். புத்தாண்டில் வாகனம், சொத்து வாங்கலாம். குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகளும் நடக்கலாம். கும்பம். சுக்கிரன் பெயர்ச்சியானது கும்ப ராசிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். முன்பு செய்த எந்த முதலீடும் பெரிய லாபத்தை தரும். இந்த ராசிக்காரர்கள் டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து பல நன்மைகளை பெற ஆரம்பிக்கலாம்.
திருமண வாழ்வில் பல சந்தோஷங்கள் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் புதிய உச்சத்தை எட்டும். வெளியூர் செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கலாம். சுக்கிரன் பெயர்ச்சி அன்று இந்த ராசிக்காரர்கள் மட்டுமல்லாது அனைத்து ராசிக்காரர்களும் உங்கள் வீட்டு பக்கமாக இருக்கிற கோயிலில் நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகத்தில் சுக்கிரன் இருப்பார். அவருக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு இப்போ சொல்ல போகிற இந்த காயத்ரி மந்திரத்தை 27 முறை சொல்லி நீங்கள் சுக்கிரனை வழிபடுங்க. இந்த சுக்கிரன் காயத்ரி மந்திரத்தை சுக்கிரன் பெயர்ச்சி அன்று மட்டும் இல்லைங்க, வாரம் வாரம் வர வெள்ளிக்கிழமையில நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வச்சு இந்த காயத்ரி மந்திரத்தை 27 முறை நீங்கள் மனமுருகி வேண்டி படிச்சிங்கன்னா சுக்கிர யோகத்தோட மகாலட்சுமியின் ஆசையும் கிடைச்சி வாழ்க்கையில் செல்வ சேர்க்கை பெற்று சிறப்பான வாழ்க்கை அமையும். இப்போ உங்களுக்கு அந்த மந்திரத்தை என்னன்ற ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களோட நிறுத்திக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது பயன்பெறும் பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த பதிவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.